உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். இன்றைக்கி கடலுக்கு போகலான்னு சொல்லி போனோம். பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் குலசேகரம் பட்டினத்தில் தான் இந்த அழகான கடலை நாங்கள் நீல நிறத்தில் பார்க்குறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக அந்த கப்பல் கடலில் மிதக்கிறதெல்லாம் நல்லா தெரியுது. கண்ணு கெட்டின தூரம் நீல நிற கலர்லேயே காமிக்குதுங்க கடல். நீங்களும் போய் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னடா பந்து விழுந்துருவேன்.
போதுமாடா?
இதுங்க ஒண்ணு ஒண்ணு
அடி அடி போட்டாரு.
குடிக்கிறது.
அப்படியே வாயில் வச்சு குடி. ஆ.
இதோட நுங்கோடு சேர்த்து குடி, உடம்பு நல்லது. நுங்கோடு சேர்த்து குடி.
குடி அப்படியே.
போ, வேணாம்.
ஐயோ, உனக்கு தான் வேணும் சொன்னேன். கெஜூர்க்கா கெஜூர்க்கா உனக்கு தான் வேணும் சொன்னேன்.
நான் ஃபுல் கருப்பு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.